வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். அப்படி இயக்கப்படக்கூடிய ரயில்களுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும்போது அந்த சிறப்பு ரயில்களை நீட்டிப்பதும் வழக்கமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. சில ரயில்களை நிரந்தரமாக்க வேணும் அப்படின்னு கோரிக்கை இருக்கக்கூடிய ரயில்களும் நீட்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையில் இன்று வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் 6 சிறப்பு ரயில்கள் மேலும் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது என்னென்ன ரயில்கள், எங்கிருந்து எங்கே போகிற ரயில்கள், என்னைக்கு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06012 நாகர்கோவிலில் இருந்து தாம்பரம் வரைக்குமே இயங்கிக் கொண்டிருந்த வாராந்திர சிறப்பு ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயக்கப்பட்டது. வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதி நாளையோடு இந்த சர்வீஸ் முடிவடைய இருந்த நிலையில் அந்த சர்வீஸை மேலும் 5 மாதங்களுக்கு நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியில் இருந்து ஜூன் மாதம் 29ஆம் தேதி இருக்கக்கூடிய 21 ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் தொடர்ந்து இந்த ரயில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 06011 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தாம்பரத்தில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த சிறப்பு ரயில் ரிட்டன் டைரக்ஷனில் 3ஆம் தேதியோடு முடிவடைய இருந்த நிலையில் அந்த ரயில் சேவையும் 21 திங்கட்கிழமைகள், அதாவது 10ஆம் தேதி பிப்ரவரியில் இருந்து 30ஆம் தேதி ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய 21 திங்கட்கிழமைகளில் இந்த ரயிலானது நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06035 தாம்பரத்திலிருந்து கொச்சுவேலி வரைக்கும் இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ். இது ஏசி எக்ஸ்பிரஸ், தென்காசி செங்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது ரொம்பவும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை கூட இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ரயில் சேவையானது ஜனவரி 31ஆம் தேதி முடிவடைந்து விட்டது. ஆனால் இதற்கான சேவையை 7ஆம் தேதி பிப்ரவரியில இருந்து ஜூன் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 21 வெள்ளிக்கிழமைகளில் நீட்டித்து ரயில்வே உத்தரவு வெளியிட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06036 கொச்சுவேலியில் இருந்து தாம்பரம் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில் தென்காசி செங்கோட்டை வழியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கொச்சுவேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் சேவையானது பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நாளையோடு முடிவடைய இருந்த நிலையில் இந்த ரயில் சேவை வருகிற 9ஆம் தேதி பிப்ரவரியில் இருந்து 29 ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய 21 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் சேவையானது நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பழனி வழியாக இயங்கக்கூடிய ரயில், அதாவது தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய ரயில், தஞ்சாவூர், கும்பகோணம், அங்கிருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து பழனி வழியாக இயங்கக்கூடிய ரயில் சேவையானதும் முடிவடைய இருந்த நிலையில் அந்த ரயில் சேவையும் நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது.
அதாவது ட்ரெயின் நம்பர் 06184 அப்படிங்கிற நம்பரில் தாம்பரத்தில் இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கிளம்பி கோயம்புத்தூர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயில் சேவையானது வருகிற 7ஆம் தேதியோடு முடிவடைய இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி நீட்டிக்கப்பட்ட ரயில்கள் எல்லாம் 5 மாதங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒரு ரயில் பிப்ரவரி மாத இறுதி வரைக்கும் மட்டுமே நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. 7ஆம் தேதியோடு முடிவடைய இருந்த இந்த ரயில் சேவையானது வருகிற 14ஆம் தேதி பிப்ரவரியில் இருந்து ஆரம்பித்து இந்த மாதம் கடைசியில் இருக்கக்கூடிய 28 பிப்ரவரி வரைக்கும் 3 வெள்ளிக்கிழமைகள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06185 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பி பழனி, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர் வழியாக தாம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்த இந்த ரயில் சேவையானது இந்த மாதம் 9ஆம் தேதியோடு முடிவடைய இருந்தது. அதுவும் 3 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 16ஆம் தேதி பிப்ரவரியில் இருந்து 3வது மாதம், அதாவது மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 3 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சேவை அப்படிங்கிறது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 6 ரயில்களுக்கான முன்பதிவுமே தொடங்கிவிட்டது அப்படிங்கிறது தான் ஒரு ஆறுதலான விஷயம். என்ன ஆறுதலான விஷயம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ரயில்கள் எல்லாம் நிரந்தரமாக்கப்பட்டால் கட்டணம் அப்படிங்கிறது குறையும். ஆனால் தொடர்ந்து சிறப்பு ரயில்களாகவே இயக்கப்படுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கட்டணம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இதெல்லாம் வரவேற்பு மிக்க ரயில்கள். இந்த ரயில்களுக்கு தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ரயில்களை நிரந்தர ரயில்களாக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இந்த ரயில்கள் தொடங்கப்பட்ட நாளில் இருந்து. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் இந்த ரயில்களில் பயணிக்க திட்டமிட்டிருக்கிறவர்களுக்கு இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சால் மட்டும்தான் அது பயனுள்ளதாக இருக்கும். பல பேருக்கு சிறப்பு ரயில் தானே, இந்த மாதத்தோட முடிஞ்சிருமே அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு அந்த தகவல் அப்படிங்கிறது பயனுள்ளதாக இருக்காது. அதனால இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ரயில்களை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.